ஒரு அதிசய கிளை பனைமரம் இரநூறு ஆண்டுகளை தாண்டி சுமார் நூறு கிளைகளுடன் கம்பீரமாக காட்சி தருதுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அரசம்பட்டியை அடுத்த பண்ணந்தூர் கிராமத்தில் தாங்க இருக்குது.
இது ஒரு
இயற்கையின் அதிசயம்னு தாங்க சொல்லணும். பாருங்கள் அதனுடைய விதைகள் வந்து எப்படி இருக்குதுன்னு. Welcome back to Neel Nila Entertainment. இந்த அதிசய கிளை பனைமரம் வந்து பண்ணந்தூர் கிராமத்தில் இருக்குது. இந்த பனைமரத்தினுடைய விதைகளை வந்து அப்பாஜி என்ற குடும்பத்தினர் வந்து அதனுடைய முன்னோர்களை வந்து காசியிலிருந்து அதனுடைய செடியை வந்து எடுத்து வந்து நட்டு வச்சதாக சொல்கிறாங்க. இந்த பனைமரம்னு பார்த்திங்கன்னா காற்று, மழை, வெயில் எதையும் தாங்கும். அவ அதிசய பனைமரம்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்கக்கிட்ட இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். இந்த அதிசய பனைமரம் வந்து இரநூறு வருஷத்துக்கு மேலே ஏழு தலைமுறைகளை கடந்து வளர்ந்து இருக்கிறதா அந்த அம்மா சொன்னாங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலோட பக்கத்தில் தான் இந்த பனைமரம் இருக்குது. அந்த பனைமரம் அந்த பெருமாள் கோயிலை பெருசு பண்ணுறதுக்காக நிறவும் போது அது பக்கத்தில் ஒரு கிளை செடி இருந்ததாகவும் அதை பிடுங்கி பக்கத்தில் நட்டு வச்சுக்கிறதா இன்னொரு சின்ன மரம் ஒன்று வளர்ந்துட்டு இருக்கும் பாருங்கள். இந்த அதிசய பனைமரத்தினுடைய விதைகளை வந்து விஞ்ஞானிகள் எடுத்து சென்று வேறு இடத்தில் வந்து விதைச்சு பார்த்தாங்க.
இங்கே நல்ல இயற்கையான பிளேஸாக இருக்கும்.
ஆனால் அதனுடைய செடிகள் வந்து மரமாக வளரவே இல்லை. ஏன்னு இன்னும் புரியாத புதிராகவே இருக்குது. இன்னும் அதை கண்டுபிடிக்கவும் முடியல. விஞ்ஞானத்திலே ஒரு அதிசயமாகவும் இருக்குது இது. எவ்வளவோ ஆராய்ச்சிகள் பண்ணியும் புதிய செடியை வந்து உருவாக்க முடியல. இது ஒரு புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. தமிழ்நாட்டின் தேசிய மரம்ன்றது வந்து பனை மரம். அதுக்கு நமக்கு கரெக்டான ஒரு பிளேஸாக இருக்கிறது வந்து பண்ணந்தூர் தான். பனை மரத்துக்கு பேர் போனதும் பண்ணந்தூர். அதனால தான் அந்த பேர் வந்ததோ என்னமோ தெரியலை. நானும் மேலே ஏறி நின்று பார்த்து எவ்வளோ கிளைகள்னு எண்ணி பார்த்தேன். ஒரே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, கவுண்டிங் கிடைக்கல. இதனுடைய பிஞ்சு காய்கள்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சின்ன சின்ன பே பேரிச்சம்பழம் சைஸில் இருக்குது. பெரிய பழங்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய விளாம்பழம் அளவுக்கு வருதா சொல்கிறாங்க.
நானும் ஒன்றும் கண்ணுக்கு தெரியல.
இது அதிசய பனை மரம்னு சொல்கிறதுக்கான காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காற்று மழை வந்தும் இந்த மரங்கள் வந்து எதுவுமே சேதாரம் அடையாமல் அப்படியே இருக்குதுன்றதுனால தான். அப்படியே அது பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது.
ஸ்ரீ சீதாராமன் லட்சுமணன் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ
ஸ்ரீ விநாயகர் நாகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். பாறைய பாறையிலேயே. இதுதாங்க பன்னந்தூரோட ஏரி. இது இந்த ஏரியிலேருந்து தான் அந்த ஊருக்கான விவசாயத்துக்கான தண்ணிகள் எல்லாமே போகுது. சித்திரை மாதன்றதுனால தண்ணியோட அளவு குறைஞ்சிட்ருக்கு. இங்கே நிறைய தாமரை பூக்கள்லாம் நிறைய வளர்ந்து தாமரை பூத்துட்ருக்கும் எப்போவுமே. அதனுடைய இயற்கை அழகு வந்து ரொம்ப அழகாக இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு, அதிசயமாகவும் இருக்குது. இவ்வளோ தாமரை பூக்களும் பக்கத்தில் எங்கே பார்த்தாலையும் பனை மரங்கள் தான் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இந்த பேரோ என்னமோ நமக்கும் தெரியல. பார்த்திங்களா நெல் விளையிறாங்க நல்லாவே. பக்கத்தில் தேங்காய் நிறைய இருக்குது.
ஏன்னா அந்த ஏரியில் தண்ணி எப்போவுமே குறையிறதில்லன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மழை இல்லாத காரணத்தினால. கிணத்துலலாம் பார்த்திங்கன்னா மேலே தான் இருக்குது தண்ணி. பாருங்கள் எவ்வளோ அழகான தோற்றமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா காவேரிப்பட்டினம் பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா தேவிரள்ளி அந்த சைட்லேருந்து வரும். அது
முழிச்சாதான் எடுக்கிறான்.
எவ்வளோ அழகாக இருக்குது. தென்னந்தோப்புகளும் நிறைய இருக்குது. கடைசியாக நாங்கள் எல்லாமே போய் சுற்றி பார்த்துட்டு திரும்ப வந்துட்டோம். திரும்ப வந்து பார்த்துட்டு இன்னொரு முறை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye bye.